பெண்களுக்கும் சுன்னத்தே முஅக்கதா. பல மக்கள் என்கிட்ட கேட்டாங்க, ஹஜ்ரத் ஆண்களுக்கு மட்டும் தான் தராவி, பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு. கண்டிப்பா பெண்களுக்கும் இருக்கு. நமக்கு எப்படி சுன்னத்தே முஅக்கதாவோ தொழுதே ஆகணும். சுன்னத்தே முஅக்கதா கட்டாயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாக்கீதா, உறுதியா, ஊர்ஜிதப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க, கண்டிச்சு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி ஃபஜர் தொழுகைக்கு முன்னாடி உள்ள சுன்னத்து 2 ரக்காத் தொழுகணுமோ அதே மாதிரி நீங்க 20 ரக்காத்து ஸலாத்து தராவி நீங்க தொழுகிறது ஒவ்வொரு ஆண் பெண் இரு சாராரின் மீதும் சுன்னத்தே முஅக்கதா, சுன்னத்தே முஅக்கதா. விட்டீங்க பாவம், நாளைக்கு மறுமையில பிடிப்பு உண்டு. விட்டீங்க பாவம். இப்ப அசர் தொழுகைக்கு முன்னாடி 4 ரக்காத் தொழுகிறோம். அப்துல்லா பாய் 4 ரக்காத் படுத்தேன், இஷாவுக்கு முன்னாடி 4 ரக்காத் தொழுகிறோம். இது வந்து வெறும் சுன்னத்து தான், இது சுன்னத்தை முஅக்கதா கிடையாது. நீங்க தேவைப்பட்டா தொழுதீங்கன்னா நன்மை கிடைக்கும், விட்டுட்டீங்க பாவம் இல்ல, பாவம் இல்ல. ஆனா ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி முன் சுன்னத்து 2, ஸுஹர் தொழுகைக்கு முன்னாடி 4 ரக்காத்து முன் சுன்னத்து, இது எல்லாமே சுன்னத்தே முஅக்கதா. அதே மாதிரி தராவியுடைய தொழுகை 20 ரக்காத்து நீங்க கண்டிப்பா தொழுகணும். நீங்க தொழுகை விட்டுட்டீங்க அப்படின்னா क्या भाई सुन्नत ही ना भाई அப்படின்னு छोड़ दिए, कल गुनहगार होंगे, अल्लाह के पास सवाल होगा, उसका अजाब होगा, அல்லாஹ் பாதுகாக்கணும். இதே மாதிரி பெண்களுக்கும் அதே மாதிரிதான், பெண்களுக்கும் சுன்னத்தே முஅக்கதா தராவியுடைய தொழுகை அவங்களும் கண்டிப்பா தொழுகணும். இப்ப அவங்களுக்கு ஜமாத் கிடையாது. இல்லைங்க, நம்ம வந்து நீங்க மட்டும் தான் ஒரு கிருபையில ஹாபிஸா வச்சு நீங்க தொழுது குர்ஆன்லாம் கேக்குறீங்க, எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னா தாராளமா ஏற்பாடு செஞ்சு செய்யலாம். ஒரு நாபாலிய பையன் முன்னாடி பர்தாவுக்கு முன்னாடி நின்று அவங்க என்ன செய்யலாம், அனுமதி இருக்குது ஷரியத்துல. ஹைர். இப்ப இல்ல பாய், அப்படி மாஹோல் இல்ல, இப்ப நம்ம ஊர்ல அப்படி இப்படி மாஹோல் இல்ல அப்படின்னா அந்த பெண்களுக்கு என்னென்ன சூறாக்கள் தெரியுமோ அந்த சூறாவை படிச்சு என்ன செய்யணும், 20 ரக்கா தொழுகணும், தொழுதே ஆகணும், விடக்கூடாது. பெண்களுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் கிடையாது. எது தராவி தொழுகை கண்டிப்பா தொழுகணும்.